அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, இருபது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சங்கை மிகுந்த ரமதான் மாதத்தை முன்னிட்டு நமது iMthi Online YouTube சேனலில் இதுவரையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று பாகங்களை அறிந்து கொள்ள வேண்டிய பல செய்திகளை நாம் அப்லோடு செய்திருக்கிறோம். இது வந்து இருபத்தி நாலாவது பாகம். இந்த பாகத்தில் நம்ம வந்து நினைவுபடுத்த வேண்டிய முக்கியமான ஒரு மேட்ரு என்னன்னு கேட்டால், தௌபா இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா இந்த ரமதான் மாதத்தில் பதினோரு மாதங்கள் பள்ளிவாசலுக்கு வராதவர்களும் கூட வருகை தருவதற்கு என்ன காரணம்? பள்ளிவாசல் பக்கம் ஏன் நெருங்கி வர்றாங்க? இபாதத்தின் பக்கம் ஏன் நெருங்கி வர்றாங்க? பதினோரு மாதத்தை நம்ம தொலைச்சிட்டோம். இந்த ஒரு மாதம் புனிதமான மாதம். இந்த மாதத்துலையாவது நம்ம என்ன செய்வோம்? இறைவன்கிட்ட நெருங்கி நம்ம பாவங்களை எல்லாம் வந்து முறையிட்டு அல்லாஹ்விடத்துல என்ன செய்வோம்? மன்னிப்பை பெறுவோம். அந்த நல்ல எண்ணத்தில் தான் என்ன செய்கிறாங்க மூமின்கள், முஸ்லீம்கள் இந்த ஒரு மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக தௌபா செய்கிறாங்க. அப்போ அப்படியெல்லாம் செய்யும் பொழுது அப்போ தௌபானா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியணும்ல. நிறைய பேர்த்துக்கு என்னென்னா தௌபானா என்னங்கிறது தெரியாது. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்களேன், தௌபானா என்னென்னா பாவ மன்னிப்பும்பாங்க. தௌபாங்கிற அந்த வார்த்தை இருக்கு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பாவ மன்னிப்புன்னு அர்த்தம் கிடையாது. தௌபாவுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால் மீளுதல், திரும்புதல். அல்லாவே குர்ஆன்ல அப்படி சொல்லியும் காட்டுறான். அஞ்சாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை நீங்கள் புரட்டி பார்த்தீங்கன்னா, ஃபமன் தாப மிம்பாதில் உண்மிகி, அநியாயமான காரியங்களை செய்துவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து அவன் என்ன செய்யறான்னா உணர்றான். அப்போ அந்த அநியாயமான காரியங்களை விட்டு விலகி என்ன செய்யறான்? மீண்டு வர்றான். எங்கே வர்றான்னா அந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்கள், கொள்கைகள், அறிவுரையின் பக்கம் என்ன செய்யறான்? மீண்டு வர்றான். வாசலாக அதுக்கப்புறம் தன்னை அவன் செவ்வைப்படுத்தி கொண்டான் என்று சொன்னால் அவனை நம்ம மன்னிப்போம் அப்படிங்கிற கருத்துல வந்து அல்லாஹ் என்ன செய்யறான்னா, நிறைய வசனங்கள் இருக்குது திருமறை குர்ஆன்ல. அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றது ஃபமன் தாப மிம்பாதில் உண்மிகி, இந்த அநியாயமான காரியங்களை செய்துவிட்டு யார் மீண்டு வருகிறார்களோ. அப்ப தௌபாங்கிற வார்த்தைக்கு பாவ மன்னிப்பு கேட்கறதுங்கிற அர்த்தம் இல்லை. தௌபாவுக்கு என்னதான் அர்த்தம்? மீண்டு வர்றது. அப்படின்னா என்னது? நீங்க நம்ம செய்யக்கூடிய தௌபா வந்து உருப்படியா இருக்கணும். அதை இன்னைக்கு தௌபா செய்யறது எதுக்கு நான் தௌபா பண்ணணும், அதே தப்பை நாளைக்கு பண்றது, அதுக்காக வேண்டி நாளை மறுநாள் தௌபா பண்றது, அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஒன்று பண்றது, அதுக்கப்புறம் அதுக்கடுத்த நாள் தௌபா பண்றது, இதெல்லாம் வந்து அல்லாஹ் வந்து நம்ம ஏமாற்றக்கூடிய வேலை. இது மாதிரியான தௌபாவுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்துல என்ன இருக்காது? மதிப்பு இருக்காது, கண்ணியம் இருக்காது. வணங்குதுங்களா? அப்ப தௌபாவை வந்து நம்ம முதல்ல புரிந்து கொள்ளணும். தௌபான்னு சொன்னா நாம பாவத்தை விட்டு மீண்டு வருவது, நல்வழியில் திரும்பி வருவது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும்? புரிந்து கொள்ளணும். இதுல என்னன்னு கேட்டா, இப்போ வந்து இதே ரமதான் மாசத்துல வந்து தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்கள்ல இப்போ எத்தனையோ விதமான பிதத்துகள் பண்ணுவாங்களா ரமதானை முன்னிட்டு.
அதில் இந்த ஒரு விதத்தையும் பண்ணுவாங்க. என்ன விதத்து? அதாவது தௌபா மஜ்லிஸ்ன்னு நடத்துவாங்க கூட்டம். தௌபா மஜ்லிஸ் இருக்கு பார்த்தீங்களா, புகாரி மஸ்ஜிதுங்கிற மாதிரி மஜ்லிஸுங்கிற மாதிரி என்ன செய்வாங்க, தௌபா மஜ்லிஸ். என்ன தௌபா மஜ்லிஸ்னா என்னது? பாவ மன்னிப்பு கூட்டமா. அதாவது இந்த இருபத்தி ஏழுக்கு வந்து சிறப்பாக வந்து அந்த நாளை கொண்டாடுவாங்களா, அதே மாதிரி ஒரு நாளை ஏற்படுத்தி என்ன செய்வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம தௌபா மஜ்லிஸை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம், எனவே கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே சகோதர சகோதரிகள்னு சொல்லி என்ன செய்யறது, அப்படி அறிவிப்பு கொடுத்து இன்றைக்கு வந்து நீளமாக என்ன செய்வாங்கன்னு துவா செய்வாங்க. அந்த துவா செய்யக்கூடிய நேரத்தில் அந்த இமாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் என்ன செய்வார், அப்படி ரொம்ப பயங்கரமாக அப்படி ஒரு ராகத்துல எல்லாம் அவர் அப்படியே அதை அந்த துவா கேட்கக்கூடியதெல்லாம் நம்ம பார்த்தோன்னு வைங்களேன், தௌபா செய்கிறதெல்லாம் பார்த்தோன்னு சொன்னால் அப்படி ரொம்ப ஈர்ப்புடையதாக அப்படி அப்படி அழுக வர்ற மாதிரி, அப்படின்னு அழுகையெல்லாம் வராது. ஆனால் இதெல்லாம் சமூக வலைதளத்தில் நிறையா நம்ம துவாக்களை எல்லாம் பார்க்க தானே செய்கிறோம். அது சும்மா அப்படியே ஒரு பயங்கரமாக பயந்து நடுங்கிற மாதிரியும் அதே மாதிரி உள்ள உருகி அப்படி அழுகிற மாதிரியெல்லாம் அதை நடிப்பெல்லாம் வந்து மார்க்கத்தில் கூடவே செய்யாது. ஒரு மனிதனுக்கு வந்து இயல்பாக ஒரு வார்த்தை வருதுன்னு வைங்களேன், இயல்பாக வந்து அந்த உணர்ச்சி வருதுன்னு வைங்களேன், அதுதான் வந்து அல்லாஹ் வந்து யதார்த்தமாக நம்மள்ட்ட எடுத்துக்கொள்ளுவானே தவிர சும்மா தௌபா பாவ மன்னிப்பு அப்படின்னு சொன்னதுனால நம்ம அழுதே ஆகணுங்கிறதெல்லாம் கிடையாது. அழுக வருதா ஆட்டோமேட்டிக்காக வருதா ஒன்றும் இல்லை. அது என்னத்துக்கு அந்த முகபாவனையெல்லாம் என்னத்துக்கு அப்படி வைக்கிறீங்க? இது எல்லாத்துக்கும் மேலே மைக்கு போட்டு என்ன செய்யறது, ஆம்பிளிஃபயரில் ஐநூறு வாட்ஸ் நானூறு வாட்ஸ் மைக்கில் என்ன செய்யறது, ஆம்பிளிஃபயரில் அதை போட்டு ஊரெல்லாம் கேட்குற மாதிரி தௌபா செய்யறது. இந்த மாதிரி இந்த ஊர்வாசிகளை மன்னிப்பாயாக, அவரை மன்னிப்பாயாக, இவரை மன்னிப்பாயாகன்னு சொல்லி என்ன செய்வாங்க, ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் அதுக்குன்னு என்ன, அதுக்குன்னு ட்ரைனிங் பெற்ற இமாம்களெல்லாம் இருக்குதான்னு செய்வாங்க. இதுக்கெல்லாம் ட்ரைனிங் இருக்கும் அவங்களுக்கு. இப்படி செய்யறதுக்கு மார்க்கத்தில் வந்து அடிப்படை ஆதாரம் இருக்கா இல்லையான்னு அதுக்கு ட்ரைனிங் இருக்காது. எதுக்குன்னா அதாவது இந்த தௌபா மஜ்லிஸ் நடத்துறதுக்கு ட்ரைனிங் இருக்கும். ஒரு ஒரு மணி நேரம் துவா படிக்கிறதுக்கு பார்க்காம அப்படி படிக்கிறதுக்கெல்லாம் என்ன செய்வாங்க, ட்ரைனிங் எடுப்பாங்க. இப்படி பண்ணுறமே இதுக்கு மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களான்னா அதை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு ட்ரைனிங் இல்லை, விளங்குதுங்களா? ஆனால் இதெல்லாம் மார்க்கத்தில் தவறானது. ஏன்னா அல்லாஹ்வே குர்ஆன்ல என்ன சொன்னா, வதுக்குர் ரப்பக ஃபி நஃப்சிக, அதான் இந்த பிரார்த்தனையை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு உள்ளேயே நீங்கள் என்ன செய்யுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. வதுக்குர் ரப்பக ஃபி நஃப்சிக. அப்போ அல்லாஹ்வை நினைவு கூர்றதுன்னா அந்த துவாவை தான் அல்லாஹ் சொல்கிறான். உங்களுக்கு உள்ளேயே என்ன செய்யணும், நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. அப்படி பிரார்த்தனை பண்ணக்கூடிய நேரத்தில் தலர்ரு அன் வஹுஃபியா, அப்போ நீங்கள் பிரார்த்தனை பண்ணக்கூடிய நேரத்தில் வந்து ரொம்ப என்னது, அதாவது ஒரு இறையச்சத்தோட பிரார்த்தனை பண்ணுங்க, பேணுதலோட பிரார்த்தனை பண்ணுங்க, இப்படியெல்லாம் சொல்லிட்டு தூணல் ஜஹ்ரி மினல் கௌலி, இந்த பிரார்த்தனைக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை இருக்குல்ல, இப்போ அல்லாஹும்ம சப்பித் கல்பி அலா இப்படியெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த வார்த்தையை பொறுத்த வரைக்கும் சத்தமே இருக்கக்கூடாதுங்கிறான். நீங்கள் தௌபா செய்கிறதா இருந்தால், துவா செய்கிறதா இருந்தால், எங்கிட்ட பாவமன்னிப்பு கேட்கறதா இருந்தால், தேவைகளை கேட்கறதா இருந்தால் மைக்கு போட்டெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நல்லா ரொம்ப தெளிவாக சொல்கிறான். அவன் தூணல் ஜஹ்ரி மினல் கௌலி, நீங்கள் துவாவுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இருக்குதே அதெல்லாம் சத்தம் போட்டெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ பில் ஹுதுவி வல்லாசால், இப்படி காலையிலையும் மாலையிலையும், இது ரமலானுக்கு மட்டும் உள்ளதல்ல, பொதுவாக தௌபாவுக்குன்னு உள்ள ஒரு பொதுவான வசனம் தான் இது. அப்போ அல்லாஹ் நம்ம துவா செய்கிறோம்ல, அதுக்குன்னு உள்ள ஒரு பொதுவான வசனம் தான் அது. அப்போ இந்த வசனத்தில் அல்லாஹ் ஏழாவது அத்தியாயத்தில் இரநூத்தி அஞ்சாவது இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், துவா செய்கிற நேரத்தில் அந்தரங்கத்தோட துவா செய்யுங்க, பணிவோட துவா செய்யுங்க, சத்தம் போடாமல் துவா செய்யுங்க. அப்படிங்கும் பொழுது மைக்கை வச்சு போட்டு நீங்கள் தௌபா பண்ணீங்கன்னா இது யாருக்கு? இது அல்லாஹ் கேட்காதா? அல்லாஹ் கேட்காதாங்கிறேன். அப்போ நாலு பேர் வந்த முதல்ல இதுக்கு மார்க்கத்தில் முதல்ல இதே கிடையாது. பாவங்கிறது ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமாக செஞ்சுருப்பான். இப்போ நான் என்னவெல்லாம் பாவம் செய்கிறேங்க எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. அப்போ நான் வந்து மனம் உருகி நான் வந்து நான் செய்த பாவத்தை என்ன செய்யணும் அல்லாஹ்விடத்தில், அது வந்து அழுது அல்லாஹ்விடத்தில் கண்ணீரோடு நான் என்ன செய்வேன்னா மனம் உருகி அப்படியெல்லாம் கேட்கறது அவரவர்களுடைய அவங்கவுங்களுக்கு தான் அது வந்து தகுதி வாய்ந்தது. அப்போ எனக்காக வேண்டி நீங்கள் ஓதுறதோ உங்களுக்காக வேண்டி நான் ஓதுறதோ, ஐயா இறைவா அவருக்கு ஆரோக்கியத்தை கொடுன்னு சொல்லலாம், பொதுவாக நம்ம சொல்லாமே தவிர அதுக்குன்னு ஒரு கூட்டத்தை கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு அதுக்கு வந்து தௌபா மஜ்லிஸ்ன்னு பேரை வச்சுக்கிட்டு, அது குறிப்பாக இந்த ரமதான் மாசத்துல. அப்போ இதுக்கெல்லாம் என்ன இல்லைன்னா மார்க்கத்தில் வந்து எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. வணங்குங்களா? தௌபாங்கிறதுன்னு வந்து அது மார்க்கத்தில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அவரவர்கள் செய்தால் போதுமானது. அவரவர்கள் அவரவர்கள் அறிந்த பாஷை இருக்குல்ல, அந்த பாஷையில நான் நேற்று இந்த தப்பு பண்ணிட்டேன், முந்தா நேற்று இந்த தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யலாம், அல்லாஹ்விடத்துல வந்து நாம செய்த தவறுகளை வந்து அல்லாஹ்விடத்துல முறையிடலாம். இதுக்கு பேர் தான் தௌபாங்கிறது. வணங்குங்களா? இது போக இப்போ வந்து இப்போ தொழுகைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு சில சருத்துக்கள் எல்லாம் இருக்கும். தொழுகைன்னா ஒழு செய்யணும், தொழுகைன்னா என்ன செய்யணும், கிபிலாவை முன்னோக்கணும், இடம் சுத்தமாக இருக்கணும், உடை சுத்தமாக இருக்கணும், உடல் சுத்தமாக இருக்கணும், இப்படி நிபந்தனைகள் இருக்குல்ல. இந்த மாதிரி தௌபாவுக்கு ஏதாவது நிபந்தனைகள் இருக்கான்னா அப்படியெல்லாம் ஒரு நிபந்தனையும் கிடையாது. அதாவது இப்படி இருந்தால் தான் நீங்கள் தௌபா செய்யணும், கிபிலாவை முன்னோக்கி தான் தௌபா செய்யணும், தௌபா செய்யறதுக்கு முன்னாடி ஒழு செஞ்சுட்டு வந்தீங்களா அப்படியெல்லாம் என்ன செய்ய மாட்டான்ல, கேட்க மாட்டான். நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்க விரும்புறீங்களா, எந்த நேரத்திலும் எந்த சூழலில் நீங்கள் இருந்தால் கூட என்ன செய்யலாம், அதுக்கெல்லாம் வந்து சருத்தெல்லாம் கிடையாது. அதே நேரம் இப்போ வந்து நம்ம வந்து தமிழில் நம்ம அல்லாஹ்விடத்துல தௌபா செய்கிறோம்ல, பாவ மன்னிப்பு கேட்குறோம்ல, அதில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பாக ஒரு துவாவையும் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அந்த துவா வந்து ரொம்ப ஒரு மெயினான துவா. அது இது வந்து எப்பவுமே நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கோம் நம்ம. ஆனால் நம்ம வந்து இது மாதிரியான நேரத்தில் மட்டும்தான் அப்படி உன்னிப்பாக போட்டு என்ன செய்யறதுன்னு அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறது. எப்பவுமே டெய்லி நம்ம படிக்க வேண்டிய துவா தானே அது. சையீதுல் இஸ்திக்ஃபார்னு சொல்லுவாங்க, பாவ மன்னிப்பினுடைய முதலிடத்துல இருக்கக்கூடிய அந்த துவா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துவாவுக்கு வந்து அவ்வளவு சிறப்புகளை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் புகாரியில் கூட ஆறாயிரத்தி முந்நூற்றி ஆறாவது செய்தியாக ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணாவது செய்தியாக கூட நீங்கள் என்ன செய்யலாம், அதை பார்க்கலாம். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கருத்துக்களை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அந்த தௌபாவுக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சையீதுல் இஸ்திக்ஃபார், அதாவது பாவ மன்னிப்பினுடைய தந்தைன்னு சொல்கிற தலைவர். அப்போ அந்த அந்த வார்த்தைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கருத்து தான் இருக்கிறார். அந்த கருத்துக்களை பற்றி கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒமன் காலஹா மினன் நஹாரி மூக்கினம் பிஹா, யாராவது ஒரு மனிதன் அதிகாலை, அதாவது காலை நேரத்தில் வந்து இந்த துவா ஓதுறான், இந்த இஸ்திக்ஃபாரை ஓதுனான்னு சொன்னால், அதுக்கப்புறம் ஃபமாத்த, மீ யௌஹி கபுலா யும்சி, அது சாயந்தரம் வர்றதுக்குள்ள மூத்தா போயிட்டான். காலையில் ஒம்பது மணிக்கு அந்த பிரார்த்தனை என்ன செய்யறான்னா பண்ணுறான், சாயந்தரத்துக்கு முன்னாடி மூத்தா போயிட்டானா ஃபஹுவ மின் அஹ்லில் ஜன்னா, அவன் சொர்க்கத்துக்கு போயிடுவான். அந்த அளவுக்கு ரொம்ப வெயிட்டான அந்த இஸ்திஃபாரம், அந்த வார்த்தைகள் வந்து அந்த அளவுக்கு வெயிட்டானது அப்படின்ற சொல்ல சொல்றாங்க. அதே மாதிரி வமன் காலஹா மினல் லைலி வஹுவ முஃமினும் பிஹா, அவ மூக்கினும் பிஹா, அதாவது ஒரு மனிதன் வந்து இதை வந்து இரவு நேரத்தில் என்ன செய்யறான், இந்த துவாவை படிச்சான்னு சொன்னா இப்போ மாத்த கபல ஐ யுஸ்பிஹ, காலையில் வர்றதுக்கு முன்னாடி அவன் மூத்தா போயிட்டான். நைட்டு இசாவுக்கு படிக்கிறான், காலங்காத்தால ஃபஜ்ருக்கு எந்திரிக்கவே இல்லை, ஆளை பார்த்தா மூத்தா போயிட்டான். அப்படி மூத்தா போயிட்டான்னு சொன்னா ஃபஹுவ மின் அஹ்லில் ஜன்னா, இவனும் சொர்க்கத்துக்கு போயிடுவான். அப்போ அந்த பத்து கருத்துக்கள் இருக்கக்கூடிய வாசகங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சிறப்பு இருக்குன்னு பாருங்க. உடனடியாக சொர்க்கம் பெற்று தரக்கூடிய அளவிற்கு அந்த சையீதுல் இஸ்திஃபார் அப்படிங்கிற அந்த துவா இருக்கிறது.